அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, மாதத்தின் முதல் நாள் அக்டோபர் ஒன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அருமையான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள், அருமையான ஒரு நாள். செவாலியே டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த நாள், அன்னி பெசன்ட் அம்மையார் அவருடைய பிறந்த நாள், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய பிறந்த நாள். மறக்க முடியாத மாமனிதன் அப்படிதான் நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் தான். தமிழ் சினிமாவுக்கு, தமிழ் நாடக உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இன்னொரு சிவாஜி கணேசன் பிறந்து வர முடியாது. சிவாஜி கணேசன் தான் நம்மை பொறுத்த வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன், சிவாஜி கணேசன் தான் சிவபெருமான், சிவாஜி கணேசன் தான் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி, சிவாஜி கணேசன் தான் பாரதியார். ஏன்னா இவங்களை யாரையும் நம்ம நேரில் பார்க்க வாய்ப்பு இல்லைன்னாலும் திரையில் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர்தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படித்தான் இருந்திருப்பாரா நமக்கு தெரியாது. ஆனால் கொண்டு வந்தார்ல ராஜராஜ சோழன், இப்படித்தான் இருந்திருப்பாரா நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ராஜராஜ சோழனாகவே வாழ்ந்து காட்டியது. அந்த மீசையை முறுக்கிறது, அப்படியே நடந்து நான் அந்த நடந்து போகிறது, அதெல்லாம் செமையாக இருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் தானே இன்னை வரைக்கும் பாப்புலரான வசனம். எங்களோட வயலுக்கு வந்தாயா, அந்த வசனத்தை எத்தனை நாட்கள் கொண்டாடினாலும் முடியாது இல்லையா? வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படி ஒரு வசனம் பேசினாரான்னு தெரியல. ஆனால் அந்த கதாசிரியர் எழுதி கொடுத்ததை எப்படி பேசினார்? வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா அப்படின்னு அதை வந்து அவ்வளோ கம்பீரமாக பேசக்கூடிய நபர் வேறு யார்? நீங்கள் அண்ணன் தங்கச்சி பாசம்னா அவர் மாதிரி அழுகிறதுக்கு ஆள் கிடையாது. ராஜான்னா ராஜராஜ சோழன் மாதிரி அவர் மாதிரி கம்பீரமாக நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது. கொடிக்காத்த குமரனாக பல அவதாரங்கள், முதல் முதலில் ஒன்பது வேடங்களில் நடித்த ஒரே மாமனிதன் அவர் தான். இன்றைக்கி வந்து தசாவதாரம் ரெண்டாயிரத்தி எட்டில் எல்லா டெக்னாலஜியோடையும் எடுத்துட்டோம். ஆனால் அன்னைக்கு எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாமல் ஏபி நாகராஜன் அவர்கள் நவராத்திரி படத்தில் ஒரே ஃப்ரேமில் ஒம்பது சிவாஜி கணேசனை காட்டியிருப்பார். அன்னைக்கெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ண முடியுமான்னு கூட தெரியாது. டபுள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கே அன்னைக்கெல்லாம் திணறிட்டு இருந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் ஏபி நாகராஜனும் நமது சிவாஜி கணேசனும் இல்லையெனில் இந்து மதத்தில் பல விஷயங்கள் வெளியே வந்திருக்காது. அகத்தியர் திரைப்படமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கந்தன் கருணையாக இருக்கட்டும், கந்தன் கருணையெல்லாம் அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன். அப்படியே நடந்து போய் அப்படியே சொல்லுவார், உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, உன்னை அனுப்புவேன் சுடலை, என் முருகன் கட்டளை இடலை, அதனால் நான் உன்னை தொடலை அப்படிம்பார். எல்லாம் வசனம் அப்படியே ஏபிஎன் வசனமும் சிவாஜி கணேசனுடைய அந்த நடிப்பும் அப்படியே நடந்து போவார். அப்படியே அந்த இவர் முன்னாடி, ராவணன் முன்னாடி, அதெல்லாம் வேற லெவல். அதெல்லாம் இனி யாருக்கு கிடைக்கும் தெரியாது. ஒரு அருமையான ஒரு விஷயம். பலே பாண்டியால ஒரு இன்னசென்ட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு சாகருக்கு போகிற ஒரு மனிதனாக நீங்கள் என்ன கொடுத்தாலும் அந்த கேரக்டராகவே வாழ்வார். சிவாஜி கணேசன்ட்ட ஒரு முறை ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயா நீங்கள் இவ்வளவு கரெக்டாக இதை பண்ணுறதுக்கு என்னங்கய்யா விஷயம் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், நான் எங்கே நடிக்க போகிறேனோ அங்கே ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுவேன். போயிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிடுவேன், இல்லை உட்காந்து தூங்கிடுவேன் கார்லேயே. அந்த சூழ்நிலையை எனதாக்கி கொண்டு அதன் பிறகு தான் நான் நடிப்பேன் அப்படின்னு. இனிமேல் இன்னொரு சிவாஜி நம்ம கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் சிவாஜி மாதிரி ஒரு நடிகன் இனி வரப்போவதும் இல்லை. அப்படியே ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அந்த அந்த ஸ்டைல் நடக்கிறதா இருக்கட்டும் சரி, நீங்கள் வயதான தோற்றத்தில் படையப்பால் அவர் பண்ணதாக இருக்கட்டும் சரி, தேவர் மகனில் அவர் பண்ணதாக இருக்கட்டும் சரி, அந்த விஷயம்னா அதை அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு நடிகர். நடிப்பு அப்படின்னா அது அவர் தான். அவர் தான் பல்கலைக்கழகம். அதுதான் அப்படி தங்கச்சின்னாருன்னா அழுக வந்துடும் நமக்கெல்லாம். க மற்ற நடிகர்களுக்கெல்லாம் கிளிசரன் போட்டால் தான் அவர். அவருக்கு அப்படி இல்லை. அப்படியே அந்த வசனத்தை பேசி பேசி அந்த இது சொல்லுவாங்க, இதுவே ரத்த நாளங்களே வெடித்த ஒரு நடிகர் அப்படின்னா. அதே போல் யாருக்கும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தது. இங்கிலாந்திலிருந்து ஒரு புகைப்பட குழு இங்கே வந்து நம்மளுடைய தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தை அவங்க வந்து ஷூட்டிங்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து சிவாஜி கிடைச்சது. அதே போல் சிவாஜி அவர்கள் ஒரு நாள் மேயராக இருந்திருக்கிறார் இதுக்கு அமெரிக்காவில். அது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நடிகர்களுக்கு அவங்க கொடுத்த ஒரு பெரிய ஒரு மரியாதை, அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சிவாஜி மாதிரி ஒரு நடிகர் வாழ்ந்த மனிதர் யாரும் இல்லை. அவருடைய நினைவலைகளை போற்றுவோம். அவர் மாதிரி இன்னும் பல நடிகர்கள் தயவு செய்து இன்றைக்கி வர்ற நடிகர்கள் யாராவது சிவாஜியின் பாயிண்ட் not one பர்சன்டாவது கற்றுக்கிட்டு வந்து நடிக்க வரணும்னு சொக்கநாதர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா திருவிளையாடல் படத்தில் அப்படி வருவார் சிவபெருமானா. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் சிவாஜி தான் சிவபெருமானே. சிவபெருமான் எப்படி இருப்பாருன்னா சிவாஜி மாதிரி இருப்பார்னு நினச்சிக்கிட்டு இருந்தவனாலாம் அப்படியே நடந்து வந்தாருன்னு வச்சுங்களேன், அருமையாக இருக்கும். அப்படியே அது அப்படியே தன்னை அப்படியே சிவபெருமானாகவே அப்படியே அப்படியே அந்த ஒரு சிரிப்பு சிரிப்பாக இருப்பாருங்க சிவா இவர் முன்னாடி, நாகேஷ் முன்னாடி. பா இறைவனே சிரித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டினவர் அந்த மனுஷன். இனி இதெல்லாம் எப்போ கிடைக்க போகுதுன்னு தெரியல. அருமையான ஒரு நிலைவேலைகள், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகர். அருமையான ஒரு நாள் ஒன்றாம் தேதி உலக சைவ தினம். அதனால் சைவத்தை போற்றுங்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச முதியோர் தினம் இரவு பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு மாகாளய பட்ச அமாவாசை. இரவு பத்து மணி முப்பத்தி நாலு நிமிடத்துக்கு மேலே மாகாளய பட்ச அமாவாசை வந்து விடுகிறது. காலை பதினொன்று பதினைந்து வரைக்கும் பூரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் சுபம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை ஒன்பது நாற்பது வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் சகுனி. அமாவாசை ஆரம்பிக்கிற வரைக்கும் சதுர்த்தசியும் சகுனியும் ஒன்றாக இருக்கிறது. அதன் பின்பு சதுஸ்பாதம் karanam. நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் யாரெல்லாம் வாழ்க்கையில் மேலே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரதமர்களாக, நடிகர்களாக, போராட்ட குணம் கொண்டவர்களாக பல பேர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுவோம். காரணம் என்னென்னா, மார்கழி மாதம் உருவாகக்கூடிய குழந்தை புரட்டாசி மாதம் பிறக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் புரட்டாசி மாதம் குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நீங்கள் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் எதிர்கால சந்ததியர் நிறைய மதிநுட்பத்தோடு குழந்தை பிறக்கிறது. சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களா நீங்கள், தேய்பிறை வளர்பிறை எந்த சதுர்த்தசி திதியாக இருந்தாலும் சரி, மகாலய பட்ச சதுர்த்தசி திதி வந்திருக்கிறது. இந்த நாளில் உங்கள் முன்னோர்கள் நினைவாக உணவளியுங்கள். அருமையான செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை ஆடி ஓடி போய் சிக்கன பிடியுங்கள். சிங்கார வேலவனை முருகன் கோயிலில் போய் பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்கள் திதி மிக மிக சிறப்பாக இருக்கட்டும். அதே போல் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்னாள். உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கான பொன்னால் இதை பயன்படுத்துங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க மகாலய பட்ச அமாவாசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.